ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்னென்னு பார்ப்போம்.
இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபத்தினால அப்பம் செய்ய போகிறோம். ஒரு டம்ளரு அரிசி பச்சரிசி ஊற வச்சுருக்கோம். மூணு மணி நேரம் ஆயிடுச்சு ஊற வச்சு. ஒரு முக்கால் டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கோம். வாங்க இப்போ வந்து பாவு காய்ச்சி எடுத்துடலாம். நம்ம அரிசி அப்புறமா அரைக்கலாம். இது வந்து நம்ம வெல்லம் எது காய்ச்சறோம்னா எதனா மண் குப்பை எதனா இருக்கும், அதுக்காக தான். இல்லைன்னா காய்ச்ச வேண்டாம், அப்படியே போட்டுடலாம். காயட்டும். நம்ம வந்து இப்போ நம்ம வந்து அந்த அரிசியை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு நாலு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் அந்த அரிசியை. இப்போ நான் வந்து தேங்காயை பற்ற போட்டு வச்சுருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு மூணு வாழைப்பழம் போட்டுக்கிறேன். இது கூட சின்னதாக தான் கிடச்சிது, பெருசு இல்லை இன்றைக்கி. நம்ம அரிசி கூடயே வாழைப்பழத்தையும் அரைச்சிட்டு வந்துடுவோம். தேங்காவும் அது கூடயே போட்டுக்கலாம். இப்போ நம்ம தேங்காயும் ஒரு ஓட்டு ஓட்டிட்டோம், இது கூட போட்டுக்கலாம். மற்ற பத்தையே போட்டோம்னா அரைக்காது, அதனால தான் தனியாக அரைச்சிட்டேன். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப இத்தினோண்டு சோடா போட்டுக்கலாம், ஆப்ப சோடா. எல்லாம் ஆறிச்சு. நம்ம இது மாவு கூட ஊற்றிக்கலாம். அதையும்
இப்போ இதை நான் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடுறேன்.
இப்போ வந்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ இது ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ நமக்கு தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். தோசை மாவு பார்த்து இருந்தால் போதும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு நம்ம கேஸ் கம்மி பண்ணிவிட்டு ஒன்று நடுவில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பூரி மாரி எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் மொண்டு மொண்டு. நீ சொன்னால் தான் கரெக்ட், நல்லா தான் சூப்பராக நல்லா வந்துச்சு. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.